நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. இது ஒரு சுமார் 142 குட்டி. அதாவது தருமபுரியில் பெரிய டீமு, ஒரு 4-5 பேர் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு 1000 குட்டிக்கு மேலே வளர்க்குறாங்க. Mullaivanam sir, madam Lavanya, Saravanan sir, Raman, இவங்கெல்லாம் ஒரு 400-500 குட்டிக்கு மேலே மொத்தமாக வளர்க்குறாங்க. எல்லாருமே 400 குட்டி 300 குட்டி அந்த மாதிரி வளர்க்குறாங்க. அவங்க வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம எல்லாம் ரெடி பண்ணி சளி மருந்து 2 நாள் கண்டினியூஸ் சளி மருந்து கொடுத்து அவங்களுக்கு எல்லாம் நம்ம ரெடி பண்ணியாச்சு. அவங்க வந்து நமக்கு வந்து இந்த தரத்தெல்லாம் கேட்டாங்க. நம்ம சொன்ன வேலை அவங்களுக்கு கட்டுப்படி ஆகலை. இருந்தாலும் நைட்டே 2 மணிக்கு அவங்க வந்துட்டாங்க தருமபுரிலேருந்து கிளம்பி. ஏன்னா கோழி பண்ணை வச்சுருக்காங்க, அதனால் பகலில் வர முடியாதுங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. நைட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 142 குட்டி, அது 11,600 முடிஞ்சு கிட்டத்தட்ட 8,23,000 சொச்ச ரூபா அப்படியே ரொக்கமாக கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால் நம்ம மேலே நம்பி போயிட்டாங்க. 3 மணிக்கெல்லாம் போயிட்டாங்க. நம்ம காலையில் ஒரு 8 மணிக்கு இற வச்சு நம்மளே எல்லா குட்டிக்கும் ஒரு 142 குட்டிக்கும் இற மொத்தமாக போட்டு எல்லாம் ரெடி பண்ணி அவங்களுக்கு நல்லபடியாக ஏற்றி விட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த 142 நம்மளுக்கு என்னமோ ராசி என்னமோ தெரியல, போன தடவை 148 திண்டுக்கல் ஹம்பிப்புக்கு எடுத்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் நம்ம கரூருக்கு அடி போட்டதும் 143 சம்திங். அதை ஒன்று 140 இல்லை 281 நம்ம அட்வொகேட் மாமா தென்காசியில் பெரியது. அது எல்லாமே நல்லா நெல்லூர் ஜுடிப்பி தான் எல்லாமே. ஓங்கோல் பிரீடு, நெல்லூர் ஜுடிப்பி, நாடு எல்லாம் கிராஸ் ஆகி கிடக்கு. நல்ல ப்ரீடு தான் எல்லாமே. வந்து இது அடர் தீவனத்துக்கு செட் ஆகி நல்லா ஒரு லாபத்தை கொடுக்கும். மேலும் உங்களுக்கு குட்டி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தர நம்பரை நீங்கள் அட்வான்ஸாக புக் பண்ணணும். குட்டி நம்ம வந்து கடையில் எடுத்து கொடுப்போம், சந்தையில் எடுத்து கொடுப்போம், வியாபாரத்துக்கு கொடுப்போம், நம்ம பண்ணியிருந்து எடுத்து கொடுப்போம். நீங்கள் வந்து குட்டி வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க, முதல் தர உள்ளவங்க சந்தைக்கு வந்துடுங்க. சந்தைக்கு நம்மளை இரவு கான்டாக்ட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நைட்டே வந்துடுங்க. வரக்கூடியவங்க நம்ம குட்டிக்கு 100 ரூபாய்க்கு கீழே தான் நான் வச்சு கொடுத்தோம். ஏன்னா அவங்க பெரிய டீமு, தீவனம் நம்மகிட்ட நூற்றுக்கணக்கான மூடை எடுக்கிறனாங்க. அது நம்மளுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. மேலும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குட்டிக்கு முன்பதிவு ரொம்ப அவசியம்.